ஹாய் ஹலோ எல்லாருக்கும் குட் மார்னிங். ரொம்ப நாளாக வீடியோவே வந்துருக்காது. ஸோ இங்கே பாருங்கள், கரிசலாங்கண்ணி ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நான் அந்த ஒயிட் கரிசலாங்கண்ணி இருக்குல்ல, அதை பறிச்சிட்ருக்கேன். இது மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வயல்வெளிகளில் அதே மாதிரி இந்த தோட்டத்து சைடில் நிறையா தண்ணி இருக்கும் பாருங்கள், அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது நிறையா இருக்கும். இந்த ஒயிட் கலரில் குட்டி குட்டியாக இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஸோ நம்ம ஆயில் தயாரிக்க போகிறோம். அதெல்லாம் எதுவும் இல்லை, அந்த சாம்பல் மாதிரி போடுவாங்கள்ல, அதுதான் அதெல்லாம். நீங்கள் எதுவும் இது பண்ணீங்க, நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிடுங்க. நல்லா க்ரீனிஷாக ஆகிடும் தலை வந்து. நீங்கள் வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் ஃபுல்லாகவே வடிகட்ட விட்டுடுங்க. வடிகட்டினதுக்கப்புறமேலே எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் வயல் சைடு போயிருந்தேன், அங்கேயும் எனக்கு கரிசலாங்கண்ணி கிடச்சிது. ஸோ அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன் எனக்கு தேவையான அளவு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ எல்லாத்தையுமே நான் பறித்து எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிகிற அளவு நான் ஸ்ட்ரைன் பண்ணுறதுக்கு ஒரு கீழே ஒரு பவுல் ஒன்று வச்சுட்டு நான் அது மேலே வச்சுட்டேங்க. இப்படி தான் இருக்கும் அதோட பூ. உங்களுக்கு எங்கே கிடைச்சாலும் நீங்கள் அதை பறிச்சுக்கோங்க. இது மாதிரி மொட்டு இருக்குது பாருங்கள், அதில் நிறைய விதைகள் இருக்கும். உங்கள்கிட்ட இடம் இருந்தாலோ இல்லை நீங்கள் பிளான்ட் வளர்த்திட்டு இருந்தாலும் கூட நீங்கள் அந்த விதைகளெல்லாம் போட்டிங்கன்னா ஒரே ஒரு பூலைங்க ஒரு நூறு செடி பக்கம் முளைக்கும். அவ்வளோ விதைகள் இருக்கும் அதில். ஸோ உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா, உங்களுக்கு ஸ்பேஸ் இருக்குது, இடம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வளர்த்துங்க. நம்ம அங்கேயும் இங்கேயும் போய் தேட வேணாம், நம்ம வீட்லேயே இருக்கும், நம்ம எப்போ வேணால் பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி எல்லாம் ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சுங்க. இப்போது நம்ம ஒரு சின்ன மிக்ஸி ஜாரில் தண்ணியே ஊற்ற வேணாங்க, எதுவுமே நீங்கள் தண்ணி எதுவுமே மிக்ஸ்லாம் பண்ண வேணாம். நீங்கள் கட் பண்ணி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கரிசலாங்கண்ணியை மட்டும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஆட் பண்ணிட்டு நல்லா கொர கொர கொரன்னு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி தயவு செஞ்சு தண்ணி இங்கே பாருங்கள், அந்த வடிஞ்ச தண்ணி இந்த மாதிரி எந்த தண்ணியுமே ஊற்றாதீங்க. நம்ம ஆயிலில் தான் போட போகிறோம், அதனால் எதுவுமே இது பண்ண வேணாம். நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு ஆயிலில் நம்ம ஆயில் வந்து சுத்தமான கோகனட் ஆயில் எடுத்துப்போம். ஸோ இது ப்ராசஸ் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், இல்லைன்னா கரிசலாங்கண்ணி கரிஞ்சு போயிடும். அந்த ஸ்மெல்லும் நல்லா இருக்காது, அதோடய ஸ்ட்ரென்த்தும் நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால தான் வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக போகுது. டூ டேஸ்க்கு அப்புறம் நான் ஆயில் எடுத்திருக்கேன். ஸோ அதில் இருக்க எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்கிருச்சு. ஒரு ஃபில்ட்ரு வடிகட்டி வச்சுட்டு அது மேலே ஒரு ஒயிட் கிளாத் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஆயிலை அதில் நீங்கள் மாற்றிடுங்க. மாற்றிட்டு ஆயில் எல்லாமே செப்ரேட் ஆகி கீழே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த கரிசலாங்கண்ணியோட கசடு இருக்குது பாருங்கள், அதையும் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க. நீங்கள் தலைக்கு குளிக்கும்போது நல்லா ஹேரில் நல்லா போட்டுட்டு நல்லா குளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு டார்க் அடர் பச்சையில் தான் வரும். டபுள் பாயிலிங் ஹீட்டில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலே நீங்கள் ஆயிலில் நல்லா மசாஜ் கொடுங்க. ஹேர் சூப்பராக க்ரோத் ஆகும். பாய்.